தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ASM info என்ற இந்த காணொலியின் மூலம் இந்த இனிய காலை பொழுது உங்களுக்கு சிறப்பாக துவங்கட்டும். 10/2/2026 இந்த நாள் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்தில் விஸ்வவாசு வருடத்தில் தை மாதத்தில் 27ஆம் நாள். இந்த தை மாதம் 27ஆம் நாளில் இருக்கிறது இன்றைக்கி இருக்கும். இந்த நாளிலே தேய்பிறை அஷ்டமி. ஒரு ஜாதகத்தில் குரு பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நவமி அன்னைக்கு சண்டி ஹோமம் பண்ணுவாங்க. சண்டி ஹோமம் பண்ணுறதுனால என்ன வரும்னா, நவாக்ஷி அப்படின்னு சொல்லுவோம். லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை இந்த 3 பேரையும் நம்ம வந்து ஒருங்கே முப்பெருந்தேவியர்களை கூப்பிடுறது. அப்படி கூப்பிட்டா உங்களுக்கு பல விதத்தில் அவர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். கல்வியா, செல்வமா, வீரமான்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. நீங்கள் அஷ்டமி காலையில் 9 மணி 9 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நவமி வந்துடும். நவமி வந்த உடனே இன்றைக்கி அதை பண்ணலாம். அதுவும் இன்றைக்கி விசாக நட்சத்திரம் காலையில் 7 மணி 9 மணி 35 வரைக்கும் இருக்கும். அந்த விசாக நட்சத்திரம் ஒன்றும் அனுஷ நட்சத்திரம் வந்துடும். இந்த செவ்வாயும் அனுஷம் நட்சத்திரம் வந்துவிட்டால் இதை போல் நல்ல ஒரு மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் கிடையவே கிடையாது. கடன் அடைக்கிறதுக்கு இன்றைக்கி தான் சூப்பர் டே. எவ்வளோ தூரம் உங்களால் கடன் அடைக்க முடியுமோ இன்றைக்கி அடைங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் சார்? 1 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்குதா வச்சுக்கோங்க, ஒரு 10,000 ரூபாயின்னு இன்றைக்கி அடைக்கணும்னு மனசில் போட்டு அடைங்க. அடைச்சிங்கன்னா உங்கள் கடன் மலை போல இருந்தாலும் பனி போல் விலகிவிடும் என்கிற ஆணித்தரமான செய்தி உங்களுக்கு மனசில் எட்டட்டும். செய்யறதுக்கு நேரம் உண்டா சார்னா காலை 7:30 மணியில் 8:30 மணிக்கு செய்யுங்க. சாயங்காலம் வேலை 4:30 மணி 6:30 மணிக்கு செய்யுங்க. இது எல்லாமே நல்லது தான். மத்தியான வேலை 10:30 11:30 கூட செய்யுங்க. இது எல்லாமே உங்களுக்கு கடனை அடைப்பதற்கான வழிகளை வகுத்து கொடுக்கும். இன்னைக்கு நல்ல நாள். ராகு காலம் 3 4:30, 12:01 குளிகை நேரம். யமகண்டம் 9:10. இன்றைக்கு சூலம் வடக்கு, பால் பரிகாரம். மகர லக்னத்திலே கடைசி எப்பில் வந்துட்டோம். அதனால் 33 வினாழிகள் மட்டும்தான் சூரியன் அங்கே மகர லக்னத்தில் இருப்பார். 6:35க்கு டான்னு அவர் உதித்து விடுவார். இன்றைய நாளிலே அதிகண்ட யோகம் மற்றும் பவ கரணங்கள் என்கிற யோக கரணங்கள் உண்டு. இந்த அதிகண்டம்னாலே சண்டைக்கு, சச்சரவுகளுக்கு, கடனை அழைக்கிறது, இதெல்லாம் நல்லது. பில்லி சூன்யம்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் போக்குவது தான் இந்த சண்டி ஹோமம், அதை பண்ணுவது. பவகரணம்ங்கிறது வெகு நாள் நிலைத்திருக்கக்கூடிய காரியங்கள் செய்வது, தானியங்களெல்லாம் விதை பண்ணுறது, சுரங்கத்தில் கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சுக்கிறது, பதுக்கி வைக்கிறதுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் செய்யறது, இதெல்லாம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை பூமிக்கான விஷயங்கள் எல்லாம் பண்ணால் லாபம் கொடுக்கும். அதுவும் அந்த நவமி அப்படிங்கிறதுனால பகைவர்களை விரட்டுவதற்கான ஒரு நல்ல நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு பல விதத்திலும் கடனை விட்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி ரொம்ப சிறந்த நாளை பிடித்து கொள்ளுங்கள். இன்றைக்கி சூரியனும் செவ்வாயும், அது செவ்வாய் உச்சத்தில் வேறு உட்கார்ந்துருக்கார் மகர ராசியில். சுக்கிரன், ராகு, புதன் இவர் மூவரும் கும்பராசியில், சனி பகவான் மீன ராசியிலே, தொடர்ந்து மிதுன ராசியிலே வக்கரகதியிலே குரு பகவான், சிம்மத்திலே கேது, சந்திர பகவான் இன்றைக்கு விருச்சிக ராசியில் இருப்பார். இதுதான் இன்றைக்குடைய கோச்சாரம். இது பிரகாரம் சந்திர பகவான் காலச்சக்கர புருஷத்தின் சுகஸ்தானத்துக்காரர் அஷ்டமத்தில் வந்து உட்கார்றார். இதனால் நமக்கு எப்படி பலன் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து காண்போம். வாருங்கள், ஒரு ஒரு ராசியின் பலனாக. மேஷ ராசி நண்பர்களே, எல்லாத்தையுமே நம்ம தைரியமாக செய்யணும், பங்க்சுவலாக செய்யணும் அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள். இன்றைய நாளிலே சுகத்துக்கான இந்த சந்திர பகவான் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல போய் உட்கார்றாரு. அதனால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுணக்கங்கள் உண்டு. இன்றைக்கி செய்கிற காரியங்களில் கொஞ்சம் புகழ் குறைவு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கொடுங்க. இமெயிலானாலும் சரி, பேச்சுக்களானாலும் சரி, ஒரு தடவை எடிட் பண்ணி பண்ணுறது நல்லது. அதுபோல் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரம், கடனை கொஞ்சம் அடைங்க. இது ரொம்ப முக்கியமான செய்கையாக இன்றைக்கி இருக்கட்டும். 3, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு கடன் தீர்வதற்கான நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. பல நண்பர்கள் சொல்வது என்னது? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கின இலங்கை வேந்தன் போல் எனக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்குது சார் இந்த கடன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உங்களுக்கு 3ஆம் இடத்தின் முயற்சி ஸ்தானத்துக்கார இந்த சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கிற சுகத்தை தருகிறார், லாபத்தை தரப்போகிறார். அதனாலே இன்னைக்கு கொஞ்சமான ரெசிடியூ மணின்னு சொல்லக்கூடிய சேர்த்து வச்ச காசுலையானு கொஞ்சம் கொஞ்சம் கடன் அடைச்சி விடுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துடன் பௌம அஸ்வினின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது. இந்த நாளிலே நீங்கள் கடனை அடைத்தால் டெஃபினட்டாக கடன் உங்களுக்கு மலை போல் இருந்தாலும் பனி போல் விலகிவிடும். அதை நல்ல ஆணித்தரமாக மனசில் வச்சு செய்யுங்க. கடனே இல்லாத பெருவாழ்வு உங்களுக்கு உண்டு. 3, 6 இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. உங்கள் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய குரு வக்கரகதியிலே இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே தன்னுடைய பார்வையை வைக்கக்கூடிய விருச்சிக ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறார். அவர் 2ஆம் இடம் என்கிற குடும்பஸ்தானத்துக்குரியவர். அதுவும் உங்களுக்கு ரிணரோக சத்ரு என்கிற இடத்துல உட்கார்றதுனால உங்கள் திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. நீங்கள் செய்கிற காரியங்கள், சொன்ன வேகங்கள், வாக்கு கொடுத்த மாதிரி செய்கிறது, இதெல்லாமே மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் திறம்பட செய்வீர்கள். ஆரோக்கியத்திலும் நல்ல மேம்பாடு. இதெல்லாம் இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். இன்றைக்கி நான் எல்லா வேலையும் எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்வேன் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷனோடு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கான நாளில் இந்த நாளும் முக்கியமான நாள். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்து வேலை செஞ்சாலும் சரி, வெளியில் போய் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் முழு மனதோடு இந்த இருந்தீர்களானால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. 3, 6 இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடக ராசி நண்பர்களே. உங்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதநாதன சந்திர பகவான் விருச்சிக ராசிக்குள்ள போய் உட்கார்றாரு. சந்திரன் அங்கே நீச்சம் அப்படின்னு ஆகிடும். ஆனால் குரு பார்க்கிறார் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் வழியிலே நல்ல முன்னேற்றம். உங்களுக்கு ஜாதகராக நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கே காசெல்லாம் வரும். இன்றைக்கி பெரிய லெவலில் திங்க் பண்ணணும்னு எண்ணங்கள்லாம் வரும். திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவான். அப்படி நல்ல முன்னேற்றத்தோட தொழிலை பெருசு பண்ணுறதுக்கான எண்ண ஓட்டங்கள் இன்றைக்கி வந்து சேரும். ரொம்ப அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறோம், எதானும் பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு கன்சல்டன்சி சர்வீஸான ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இன்றைக்கி உதிக்கும். அதை நீங்கள் டியூன் பண்ணுங்கள். கரெக்டாக சாப் அவுட் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அழகாக வெளியில் உங்களுக்கு ஒரு உருவமாக வந்து நிற்கும். அந்த சிசிலிங் தான் இன்றைக்கி பண்ணணும்.
2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கான திறமையை வெளிக்காட்டக்கூடிய வெற்றிக்கான நாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. உங்கள் ராசியினுடைய விரயஸ்தானாதிபதி அமரக்கூடியதான சுகஸ்தானத்திலே பல விதத்திலும் விருச்சிக ராசிக்குள்ளர இந்த சந்திர பகவான் உள்ளே நுழைவதனாலே மற்றவர்கள் மேலே ஒரு இரக்கம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். பாவம் சார், அவர் கொஞ்சம் கீழே இருக்கிறாரு, அவங்களுக்கு கொஞ்சம் கைப்பிடிச்சி தூக்கி விட்டாதானே, அந்த குடும்பத்துக்கு ஆதரவே இல்லை, நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளெல்லாம் கொடுப்பீர்கள். பொது ஜன தொடர்புகளெல்லாம் கொண்டு வந்து ஒரு கூட்டம் போட்டு இன்றைக்கி இந்த குடும்பத்துக்கு நம்ம எப்படிலாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ரெசல்யூஷன்ஸ்லாம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களை முதன்மைப்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள் இது எல்லாமே இன்றைக்கி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த அதிர்ஷ்ட எண்ணினால ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். பொதுவில் உங்களுக்கு முயற்சிக்கான பணங்களெல்லாம் வசூல் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இன்றைய நாளில் லாபத்துக்குரிய இந்த சந்திர பகவான் 3ஆம் இடம் என்கிற இடத்துல இருப்பதனாலே வெளியிலெல்லாம் கொஞ்சம் வெளியில் போகணும் சார் அப்படின்னு கிளம்புவீங்க. அங்கே போய் என்ன வாங்குறதுன்னு தெரியலைங்கன்னு ஒரு குழப்பம் வந்துடும். பயணங்கள் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகாமல் நிற்கும். ரொம்ப இன்றைக்கி பைசா வெளியில் விட்டால் போயிட்டுமோ அப்படிங்கிற பயத்தோடையே இருப்பீங்க. ஒரு மனசில் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும். ஏன்னா சந்திரனின் அந்த நீச்சம் அப்படிங்கிற எஃபெக்ட்டு உங்கள் மனசை கொஞ்சம் படுத்தும், ஒரு சின்ன குழப்பத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம், இந்த வேலையெல்லாம் பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன மாக் பண்ணிக்கிடுங்க. ஒரு ட்ரையல் அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இன்றைக்கி காரியத்தை செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். அதுவே ப்ளஸ்ஸு. அந்த குழப்பம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழப்பத்திலிருந்து விடுவதை உங்களுக்கு வெற்றி என்பது உங்களுக்கு நீங்களே சாக் அவுட் பண்ணிக்கலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. உங்கள் ராசிக்கு இன்றைய நாளிலே 2ஆம் இடத்திலே அமரக்கூடிய சந்திர பகவான் குடும்ப தனஸ்தானத்திலே உட்கார்றார். பல விஷயத்திலும் குருவினால் பார்க்கப்படுவது உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு நல்ல தெம்பு இருக்குது. எதையுமே குரு பார்த்துட்டா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைய நாளிலே குருவினுடைய அனுகிரகத்தினாலே தொழிலுக்குரியவர் 2ஆம் இடத்தில் உட்கார்றார். பண வரவு, எதிர்பாராத பரிசுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள். கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக சார் அவங்க வீட்டில் முடிஞ்சு தான் அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்தாங்க, கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னு கூட கொடுப்பாங்க. அதே மாதிரி போன வாரம் கல்யாணம் நடந்தது சார், கல்யாணத்தில் நீங்கள் வரல, உங்களுக்காக எடுத்து வச்ச கிஃப்ட்டு அப்படின்னு எடுத்து வைப்பாங்க. இப்படிலாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? வருண்டு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷத்தின் வெளிப்பாடு நிறைய இருக்கும். 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மனதை நிறைவாக்கி தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். விசாக நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிற காலகட்டங்கள். மனதிலே ஒரு சின்ன எண்ண ஓட்டம் வரும். கொடுத்த காசை எப்படி வாங்கிறது அப்படின்னு. அந்த காசு வாங்கிறதுக்கு வழி எப்படின்னா, நீங்கள் யார்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உன் கடனில் எதையான ஒரு அமௌண்ட்டை எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு அப்படின்னு அவங்கள இன்ட்யூட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுங்கள். அவங்ககிட்ட ஏதாவது ஒரு காசை வாங்குங்க. அப்படி வாங்கினீங்கன்னா இந்த பௌம அஸ்வினி என்கிற இந்த நாள் உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை முதுசாக அவர் கொடுத்து செட்டில் பண்ணுறதுக்கு அவரை டியூன் பண்ணி கொடுக்கும், அந்த வேவ்லென்த்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால் இன்றைய நாள் ஒரு நன்மையான நாள் உங்களுக்கு. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள். 6, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். கடனை கேட்கும்போது இந்த சீக்வன்ஸில் கேளுங்க, உங்களுக்கு டெஃபினட்டாக பெனிஃபிட் உண்டு. வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இன்னைக்கு உங்கள் ராசியினுடைய 12ஆம் இடத்துக்குள்ளார சந்திர பகவான் உள்ளே வராரு. அஷ்டமத்துக்குரியவர், அங்கேயும் மறைவு இங்கேயும் மறைவு. அதனால் மனசில் ஒரு குழப்பமும் இல்லை. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சார் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியை வேறு உங்கள் ராசிநாதனே பார்த்து கொண்டு இருக்கிறார் இல்லைங்களா. மனசில் சாந்தம் இருக்கும். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள், வெளி தொடர்புகள், வெளியூர்லேருந்து வரக்கூடிய பயன்கள் பலன்கள் எல்லாமே இருக்கும். உங்களை மறைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள்னு சில காரியங்கள் எல்லாம் செய்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை தான் தரப்போகிறது. முடிந்தவரை குடும்பத்திலே இன்றைக்கி கொஞ்சம் கூலாக இருக்க ட்ரை பண்ணுவீங்க. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லா அப்படியே ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கிறாரு. 5 2க்குரியவர், 5 12க்குரியவர் 2ல் அமர்வதனாலே மனதில் வேகங்கள் இருந்தால் கொஞ்சம் தயக்கமாக கொடுத்துக்கணுங்க. கொஞ்சம் அப்படியே ஸ்பீட் பிரேக் போடுங்க. அதுக்கு வேகம் மட்டும் வேண்டாம். மற்றபடி நீ கூலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காரியங்கள் நல்லதாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 1, 8 இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல சாந்தமான மனநிலை கிடைக்கும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மகர ராசி நண்பர்களே. பலருக்கும் நீங்கள் புதிய யுக்திகளை காட்டக்கூடிய ஒரு நல்ல நாள். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் லாபஸ்தானத்துக்குரியவரான செவ்வாயை உங்கள் ராசிக்குள்ளர் உச்சமாக பெற்றதனாலும் 12ஆம் இடம் 2ஆம் இடம் என்பதை குரு பார்ப்பதனாலும் உங்களுக்கு இன்றைக்கு உயர்வான நாள். நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு நல்லதொரு பலன் உண்டு. யோசித்து செய்வீங்க நிறைய காரியங்கள். அது செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி அஸ்வினியோடு சேர்ந்த செவ்வாய்க்கிழமை. அப்படிப்பட்ட நாளிலே யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்கும். இன்றைய நாளிலே சிவபெருமானின் வழிபாட்டுடன் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தையும் உயர்வையும் தொடர்ந்து பெற்றுக்கொண்டு தரும். 4, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் அந்த உயர்வுக்கான வழிகளை உங்களுக்கு நிதர்சனமாக காட்டிக் கொடுக்கும். வாழ்க வளத்துடன். கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் தொழில் என்கிற இந்த ஸ்தானத்திலே அமரக்கூடிய சந்திர பகவான் தொழிலிலே நீச்சம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால பண விரயத்தை கொடுக்கும். தேவையில்லாமல் செலவாச்சேன்னு ஒரு சின்ன கவலை. குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார், அதனால் கொஞ்சம் லாபங்களும் உண்டு, கவலைப்பட வேண்டாம். அவர் உங்கள் ராசியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ராகு அதுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா? உயர்வான எண்ணங்கள், கற்பனைகள், செய்கிற காரியங்கள் எல்லாம் திங்க் பிக் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறீங்க. ராசிநாதனான சனி பகவான் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு உங்களை பற்றின தற்சோதனை இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கடன் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அந்த கடனை இன்றைக்கி அடைக்கிறதுக்கான பௌம அஸ்வினி கொஞ்சம் கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கு 9, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்கள் கடனுக்கான அடைக்கும் வழிகளை சொல்லித்தரும். வாழ்க வளத்துடன். மீன ராசி நண்பர்களே, இன்றைக்கு 9ஆம் இடம் என்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குள்ள சந்திர பகவான் இருக்கிறார். அயன சயன போகம் என்கிற ஒரு நல்ல ஒரு நிலை, கௌரவ பதவி, கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்ற எண்ணங்கள், தந்தை வழியிலே யோகங்கள், பண வரவு இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் மனதிலே 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்த சந்திராஷ்டம எஃபெக்ட் ஆனது உங்களை பாதிக்கத்தான் செய்யும். கொஞ்சம் இன புரியாத கவலையும் குடும்பத்திலே சிறிய பயங்களும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது.
அதாவது நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்று முருகப்பெருமானை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு இந்த பயங்கள் விலகி நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இருக்கும். நிச்சய பலன் அமையும். வாழ்க வளத்துடன்.